Hi friends, Siragadikka Aasai lovers, இன்றைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி அந்த மண்டபத்தோட ஓனர் வந்து இந்தாம்மா உன் பணம், நீ உழைச்சி சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லி கையில் காசு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நன்றிங்க ஐயா, நான் எந்த தப்புமே பண்ணல, என் மேலே இப்படி ஒரு இது பண்ணுறாங்க, நான் காசு வாங்கலைன்னு நான் தான் அப்போலேருந்து சொல்லிட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தப்பு தாம்மா, இனிமேல் என் மண்டபத்தில் வர ஆர்டர் எல்லாமே உனக்கு தாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தியா, நீ நேர்மையாக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும், வாழ விடு, நீயும் வாழு மற்றவங்களையும் வாழ விடு அப்படின்னு சொல்லி டைலாக்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் முறைச்சி பார்த்துட்டு போயிடுவாங்க. இவளை இப்படியே விடக்கூடாது, எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அம்மா மனசு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க தம்பியும் மீனாவும் வராங்க. அந்த பணம் கொடுத்தாங்கல்ல அவங்க வீட்டுக்கு, வாங்கம்மா வந்து உட்காருங்க, பணம் கொடுத்தது ரொம்ப நன்றி ஐயா, என்னால் ரெண்டு நாள் லேட் ஆகிடுச்சி அவங்க காசு தராததால் அப்படின்னு சொல்லிட்டு, யாரும்மா உன்னை எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே சொல்லிவிட்டு அவங்க பேர் கூட சிந்தாமணி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஓ சரி தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி தண்ணியெல்லாம் கொடுத்து குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா பேசிகிட்ருக்காங்க. நீங்கள் உங்கள் வழியை நீங்கள் பார்த்து நடங்கம்மா, கடவுள் இருக்கார், நல்லபடியாக பார்த்துப்பாரு, நீங்கள் அதெல்லாம் இது பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேசிட்டு சரி காசு கொடுக்குறாங்க. வாங்கிட்டு நாங்கள் ஒரு ரெண்டு நாள் வட்டி பணம் இல்லைம்மா பரவாயில்ல அதெல்லாம் வேணான்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் உள்ளே வந்து பார்த்தா சிந்தாமணியோட புருஷன் தான் போல் இவங்க. அதுக்கப்புறமா திருப்பி முத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மீனா எல்லாமே நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நீ ஒரு வாரத்தில் ஃபோன் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்களே வண்டி ஓட்டுறீங்க, நானும் சொல்லி உங்களுக்கும் டென்ஷன் ஆகும், திருப்பி நீங்கள் அங்கேருந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கா மீனா. அதுக்கப்புறம் திருப்பி சரி நான் வந்து பேசிக்கிறேன் மீதியெல்லாம், பரவாயில்ல நீ இவ்வளோ வேலை தனியாக நின்று பார்த்துருக்க, நான் எங்கெங்க தனியாக இருந்தேன், எனக்கு சீதா ஸ்ருதி எல்லாருமே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா முத்து வீட்டுக்கு வந்தோடனே இப்போ எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னோடய லண்டன் கஸ்டமர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எல்லாமே நல்லா பண்ணாங்க, பேசிட்டு மறந்த விட எக்ஸ்ட்ராவே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்காங்க. நீ நல்லவன்டா, உனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா இந்த மாதிரி ஆர்டர்லாம் பண்ணால அதில் எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்காக மாலை போடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிகிட்ருக்காங்க. அப்போ வந்து ரவி சொல்லுவாங்க, இதுக்கு தான் படிச்சிருக்கணும், படிச்சிருந்தா இப்படி ரெண்டு லட்சம் ஏமாந்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம்மா நீ பத்து டிகிரி வாங்கியிருக்கால, நீ ஏன் முப்பது லட்சம் ஏமாந்த அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஸ்ருதி ரவி எல்லாருமே. நீ தேவையில்லாத விஷயத்தில் நீ வாயை நுழைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து ரவி பற்றி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு ஓரளவு ரெடி பண்ணிட்டேன்ப்பா, நீ வந்து உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க முத்து மீனா. நானும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன் ஆர்டரில் எதுவும் வேணான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஐ இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயா பாருங்கள் எப்படி முறைக்கிறாங்க, விஜயா என்ன பிளான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வீடியோ வரும். Thank you, bye.